30 வயது இளைஞருக்கு மூளையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அகற்றி வலிப்பு நோயிலிருந்து நிரந்தரமாக மீட்டெடுத்த மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. பல ஆண்டுகளாக கைகால் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்தும் குணமடையாத 30 வயதான ஒரு இளைஞருக்கு மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் செய்யப்பட்ட ஒரு மேம்பட்ட அறுவை சிகிச்சை செயல்முறையினால் நிரந்தர நிவாரணம் கிடைத்திருக்கிறது. Temporal lobectomy with amygdala hippocampectomy என அழைக்கப்படும் இச்செயல்முறை அவரது வலிப்பு தாக்கங்களுக்கு காரணமான மூளை திசுக்களை வெற்றிகரமாக அகற்றியிருக்கிறது. தென் தமிழ்நாட்டில் இத்தகைய சிகிச்சை மேற்கொள்ளப்படுவது மிக அரிதானது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு வரை ஒவ்வொரு வாரமும் பலமுறை வலிப்பு பாதிப்புகளை எதிர்கொண்ட இந்நோயாளிக்கு 3 மாதங்களுக்கு முன்பு இம்மருத்துவமனையில் இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு இவர் இப்போது இயல்பான சுறுசுறுப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். ஒரு ஆண்டு வரை வலிப்பு நோய்க்கு எதிரான மருந்துகளை எடுத்துக்கொள்வது தேவைப்படும். ஆனால் அதற்கு பிறகு எந்த மருந்தும் இவருக்கு தேவைப்படாது. இம்மருத்துவமனையின் நரம்பியல் துறை தலைவர் டாக்டர் விஜய் ஆனந்த், இத்துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் நரேந்திரன், நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் செல்வமுத்துக்குமரன் மற்றும் இத்துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் செந்தில்குமார் ஆகியோரை உள்ளடக்கிய திறன்மிக்க மூளை அறுவை சிகிச்சை குழுவினரால் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. மூளை நரம்பியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் நரேந்திரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஒரு வாரத்தில் பல தடவை ஏற்படுகின்ற வலிப்பு தாக்கங்களின் காரணமாக இந்நோயாளியின் வாழ்க்கை தரம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. திடீர் திடீரென ஏற்படும் இந்த வலிப்பு நேர்வுகளினால் அவரது சுற்றுப்புறம் குறித்த அவரது விழிப்புணர்வை அவர் இழந்து விடுவார். இதன் காரணமாக பல விபத்துக்கள் அவருக்கு ஏற்பட்டு உயிருக்கு அதிக ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றன என்று கூறினார்.
ஆனந்த், நான் நரம்பியல் நிபுணராக இருக்கேன். இது என்ன ஃபெசிலிட்டிஸ் தான் மெயின். 7 ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லாம் பண்ணுறோம். இது மெயினாக டாக்டர்ஸ்க்கும் நான் மெசேஜ் கொடுக்குற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க அந்த ஃபிட்ஸ் பேஷண்ட் வரும்போது ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் 7 மாதம் ட்ரீட் பண்ணி பார்ப்பாங்க. அது கண்ட்ரோல் கிடைக்கலன்னா தயவு பண்ணி இந்த மாதிரி ஹையர் சென்டர்ஸ்க்கு நீங்கள் அனுப்புனா அந்த பேஷண்ட் நல்லா கண்டிப்பாக பயன்பெறுவாங்க. இதுவும் இந்த ப்ரெஸ் மீட் மூலம் ரீச் ஆகும் நான் கண்டிப்பாக நம்புகிறேன். Thank you.
நான் doctor Selvamuthukumaran, neuro surgeon. So நம்ம சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அப்படின்றது வந்து இது வந்து நுண்ணியமாக பண்ண வேண்டியது. இதுக்கு நிறைய கருவிகள், அகைன் திருப்பி அதே தான் கருவிகள், மைக்ரோஸ்கோப், நியூரோ நேவிகேஷன், இந்த மாதிரி கருவிகள்லாம் வச்சு நம்ம பண்ணும்போது யூஸ்வலாக பெரிய லெவலில் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில் பிரச்சனைகள் வரதில்லை. So results 95% success rate இருக்குது இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில்.